ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் கோயில் வீடு படப்பு பார்க்க போகிறோம். ராக்கச்சி அம்மன் முனியய்யா சாமி. முனியய்யா வந்து வயலுக்குள்ளே இருக்கார். இது வந்து கோயில் வீடு. ராக்கச்சி அம்மன் இருக்காங்க இங்கே. இங்கே எல்லோரும் சாமி கும்பிட்டு ஆம்பளைங்க மட்டும் அங்கே முனியய்யா கோயிலுக்கு போவாங்க. அங்கே போய் நைட்டு எல்லோரும் படப்பெல்லாம் முடிச்சுட்டு காலையில் மறுபடியும் சாமி அழைச்சி வருவாங்க. கோயிலுக்கு கிளம்பியாச்சு. அங்கே கோயிலுக்கு கொண்டுட்டு போகிற கிடாயெல்லாம் சாமி கும்பிட்றாங்க. தீவாரணம் அதுக்கு சாம்பிராணிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. 4 கிடா, செங்கிடா, கருங்கிடா, இந்த மாதிரி ஒரு 4 கிடா கொண்டுட்டு போவாங்க சாமிக்கு. தூபம் காட்டுறாங்க பாருங்கள். கிடாயெல்லாம் சாமி கும்பிட்டு இங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு ஜாமான்லாம் பசங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கௌதமோட அவுட்ஃபிட். இதுதான் சாசனா. எல்லா ஜாமானும் ட்ரக்கில் ஏற்றியாச்சு. ஜாமான்லாம் ட்ரக்கில் ஏற்றி வயலுக்கு போகும். ஆளுங்கெல்லாம் வண்டியில் போயிடுவாங்க. இது வந்து காளியம்மன் கோயில். போகிற வழியில் காளியம்மன் கோயில், உலகநாயகி அம்மன் கோயில், எல்லா கோயில்லையும் சாமி கும்பிட்டு கிளம்புவாங்க. இது வந்து துளசி அக்கா, முத்து. அவங்க வந்து முத்து ஒய்ஃபு பின்னாடி நிற்கிறாங்க. முத்து வந்து கேலி பண்ணிக்கிட்டு இருந்தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்கன்னு. சாசனா. இந்த ட்ரக்கில் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஜாமான்லாம் ஏற்றி கிடாயெல்லாம் அதில் ஏற்றி 2 ட்ரக்கு ஜாமான்லாம் போச்சு. எல்லோரும் கிளம்புன பிறகு நாங்கள் வந்து கோயில் வீட்டில் வந்து அன்னதானம் காலையில் கொடுக்குறதுக்கு பொம்பளையெல்லாம் சேர்ந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு. எல்லோரும் இங்கே வந்து வீட்டில் இருக்கவங்க பொம்பளைங்க எல்லோரும் வந்து சமையலுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தாங்க. ஜாமான்லாம் புதுசாக வாங்கியிருக்கோம் கோயில் வீட்டுக்கு. எல்லோரும் நன்கொடை கொடுத்தாங்க. பிறந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் அடுப்பு சட்டியெல்லாம் புதுசாக அதுக்கு வாங்கியாச்சு. வாங்கி இந்த அடுப்புக்கு புதுசாக சாமி கும்பிட்றாங்க. அடுப்பை பற்ற வைக்கிற முன்னாடி சாமி கும்பிட்டு காயெல்லாம் நறுக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, உட்காரு கிண்டிக்கிட்டு இருக்காங்க சேகரி அக்கா, கனியக்கா, பிரியா, அழகக்கா, செல்வி அக்கா, முத்தரசி, இது என் கோயில் வீடு. இது எங்கள் டீச்சர். பாருங்க எல்லோரும் எப்படி சமைச்சிக்கிட்டு இருக்கா, ஹெல்ப் பண்ணுறாங்க. சமையக்காரை விட்டுருந்தாலும் என் பொம்பளைங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. 4 பேர் சமையக்காரை விட்டுருந்தாங்க. உட்காருகின்றா பாருங்க, பாசி பருப்பை கொட்டுறா, ரவையெல்லாம் வேக வச்சுட்டு சைடில் நாங்கள் கோலம் போட போயிட்டோம். சமையல் அங்கிட்டு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு 2-3 பேர் மட்டும் கோலம் போட போனோம். பாருங்கள் எப்படி போட்டிருக்கோம் கோலம்லாம். அந்த வாசல் ஃபுல்லாக நெட்டாக தண்ணி தெளித்து கோலம் போட்டிருக்கோம். நைட்டு 2 மணி ஆயிடுச்சுங்க கோலம்லாம் போட்டு முடிக்கிறதுக்கு. அங்கிட்டு சமையல் நடந்துக்கிடுச்சு, இங்கிட்டு கோலம் போட்டோம். ஒரே ஜாலியாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். ஆம்பளையெல்லாம் அங்கே கோயிலில் போய் கிடா வெட்டி பூஜையை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே அன்னதானத்துக்கு ரெடி பண்ணோம். பாருங்க கோலம் நல்லா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள் கோலம்லாம் எப்படி இருக்குதுன்னு. உங்களுக்கு கோலம் வீடியோ போடுறேன்னா சொல்லுங்கள் கமெண்டில். தனித்தனியாக கோலம் வீடியோ போடுறோம். யாருங்க பில்லி கோலம் எவ்வளோ பெரிய கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா பாருங்க. செந்தாமரை இவங்க பேர், அத்தாச்சி இவங்க. 27 புள்ளி வச்சு போட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நடந்ததை இன்னொரு விலாகில் பார்க்கலாம். Thank you.